வணக்கம், நான் உங்க அடக்கினர். என்னன்னா, இப்போ ஒரு அம்மா அம்மணி அம்மா இருக்காங்க. இவங்க பெரிய அம்மணி அம்மா, சின்ன அம்மணி அம்மா யார்? மேயர் பிரியா. பெரிய அம்மணி அம்மா நம்ம கனிமொழி என்ன என்ன வாழ்க்கையில இருக்கிற பேசுறாங்க. யாரு விதவைங்க ஜாஸ்தி ஆயிட்டாங்க, இந்த குடிப்பழக்கத்தினால ஒவ்வொரு குடும்பமும் நாசமா போகுதுன்னு சொல்ற அம்மணி அம்மா, பெரிய அம்மணி அம்மா. என்ன சின்ன அம்மணி அம்மா, அம்மா ஒருத்தர் லாபம் இல்லை. உங்களால கெட்ட வார்த்தை திட்டணும், திட்டாம வீடியோ கூட போக முடியல. அதனால கொஞ்சம் கருப்பு கோட்டுக்கு மரியாதை கொடுத்து கெட்ட வார்த்தை திட்டுறது இல்லை, சரிங்களா? விட்டுருங்க. என்ன சொல்றேன்னா, இது இவங்க ஆட்சியில் இல்லப்போ பூர்ண மது விலக்குன்னாங்க. இங்க இவங்களே 100 சாராய ஆலைக்கு 90, எக்ஸாம்பிள் 100 சாராய ஆலைக்கு 90 சாராய ஆலை கம்பெனி, சரிங்களா, வச்சுக்கிட்டு ஃபேக்டரி தயாரிப்பு ஃபேக்டரியை வச்சுக்கிட்டு எப்படி அம்மா பூர்ண மதுவிலக்கு கொண்டு வருவாங்க? நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தன் ஃபேக்டரி வச்சு விற்க விடாம மது விலக்கு பூர்ண மது விலக்கு கொண்டு வரணும்னா கொண்டு வர மாட்டான். என்ன, அதனால 100 சாராய ஆலைக்கு 90 சாராய ஆலை இவங்கள்ட்ட தான் இருக்கு. யார்? டிஎம்கே ஆளுங்கள்ட்ட. அதனால இப்ப கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவங்களுக்கு பதிவு கூட போட துப்பு இல்லாத ஆட்சி தான் திமுக அரசு. என்ன, இவங்க வந்துருவாங்க முந்திக்கிட்டு, நாங்க பொய் வதந்திகளை பரப்பாதீர்கள் பதிவு யாருமே கேட்கல. நீங்க தான் பொய்யை மட்டுமே நம்பி வாழ்றீங்க, சோசியல் மீடியால மட்டுமே கட்சி நடத்துறீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இவங்க பாருங்க, இப்ப நான் வீடியோ போடுறேன், இந்த வீடியோட சேர்த்து பாருங்க, முழுசா பாருங்க, அப்ப தெரியும் இவங்க ஆட்சியில இல்லாம பேசுனது. இப்ப அது வேறவாய் இது நாரவாய் மாதிரி எவ்வளவு கிளீனா பேசியிருக்காங்க. அப்ப ஒரு தொண்டரை வந்து 4 தலைமுறையா நான் திமுக தொண்டேன், எங்க அப்பா தொண்டேன், எங்க தாத்தா தொண்டேன், நாலு தலைமுறையா நாங்க திமுக. அவங்க எப்படி எப்படி நாசுக்கா கொள்ளையடிப்பாங்க, அந்த கொள்ளையடிச்சதை பணத்தை வெளியே தெரியாம எப்படி எப்படி பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும். பாம்பின் காது பாம்பின் தெரியும். நம்ம சேனல்ல வீடியோ போட்டிருக்கேன், நீங்க பாருங்க. இந்த வீடியோட இன்னொரு அந்த அம்மனி பெரியம்மன் அம்மனி அம்மா பேசுனதையும் வீடியோ போடுறேன், பார்த்துட்டு சொல்லுங்க, சரிங்களா? 2026 எலெக்ஷன்ல மாற்று கட்சியில் இருக்கு. காசுக்கான பொருளை வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க, சரிங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. Thank you.
ஆமா மின்னல்.
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. இளம் விதவைகள்.
ஓஹோ, அப்படியா?
இங்க குடிப்பழக்கம் ஒவ்வொரு நாளும் மதுவுக்கு அடிமையாக கூடிய அந்த நிலை அதிகரித்தே கொண்டே போகுது. அதை பத்தி இந்த அரசாங்கத்திற்கு அக்கறை இல்லை, கவலை இல்லை.
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
அது போன மாசம், நான் சொல்றது இந்த மாசம்.
ஒரு காமன் கொஸ்டின். கடந்த அதிமுக ஆட்சியில வந்து விதவைகள் வந்து தமிழகத்தில் அதிகமா எண்ணிக்கையில் அதிகமா இருக்காங்க. இப்ப கம்மியாயிட்டாங்களா? இப்ப கம்மியாயிட்டாங்களா?
மாட்டினாடா மானஸ்தன்.
இது அபாண்டமான குற்றச்சாட்டு.
இப்ப கம்மியாயிட்டாங்களா?
பேச முடியாது. ஆக்சிடென்ட் ஆகிக்குதுமா.
இதுக்கும் என்ன?